Lyca production Subaskaran தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம். பொடியன் சீமான் அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி வீரமா அவர் பாடின மாதிரி என்னை கைது பண்ணிப்பார் அப்படின்னு பேசுறாரு. கலைஞர் தமிழின் இமயம், தமிழின் கடல், பாதிக்கப்பட்ட மக்களுடைய உரிமை குரல் கலைஞர், தமிழர்களின் உரிமை நாதம் கலைஞர். தன்னுடைய பதிமூணு வயதில் ஆதிக்க இந்தி எதிர்த்து ஓடி வந்த இந்தி பெண்ணை நாடி வந்த கோழை நாடு இதுவென போர்ப்பரணி பாடியவர் தலைவர் கலைஞர். எழுச்சிகம் காண்பருக்கு எழுந்து வந்த காளைகால், வீழ்ச்சுற்ற தமிழகத்தின் வீரமிக்க குழந்தைகால் வருக, கட்டிய நாய்களை நாம் எட்டிய எட்டிய மட்டும் தருத்து கூட்டம் அடங்க வேண்டும், பதவியில் பல பேர் அவர் வேண்டாம், நெருப்பின் பொறிகளே நீங்கள் தான் தேவை என்று இளைஞர்களை இந்திய எதிர்ப்பு போருக்கு அழைத்தவர் தலைவர் கலைஞர். இவன் ஒரு புருடா மண்ண ஃப்ராடு பித்தலாட்டம். நேற்று ஒரு பேச்சு பேசுறேன், இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுறேன், சின்னையான்றேன், ஐயான்றேன், அப்புறம் சித்தப்பேன்னுவேன், மாமேன்னுவேன். ஒரு ஃப்ராடு பேர்வழி. பிரபாகரனுக்கு உனக்கு என்னடா சம்பந்தம்? பிரபாகரனுக்கு உனக்கு என்னடா சம்பந்தம்? சும்மா சுட்டேன் சப்பாத்தி கூட சுட தெரியாத நாய் ஈனப்பைய. நான் சொல்றேன், இன்னைக்கு என்ன வழக்கம் சொல்றேன், இந்த பாடலை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இயற்றியவர் ஒருவர், பாடியவர் ஒருவர், நாங்க அதைத்தான் பாடணும். நான் கேட்கிறேன், இது கருத்துரிமைன்ற சமூக வலைதளங்கள்ல அண்மை காலமா ஒரு பேட்டி வருது. தேவடியா மகன் சீமான், தேவடியா மகனே தேவடியா மகனே ஒரு ஒரு பெண்மணி பேசுறாங்க. எங்க நாங்களாம் இப்படி அநாகரிகமா பேசணும் இல்லை, நீ அநாகரிகத்துக்கு போனா நாங்க அநாகரிகமாகவும் பேச திரும்ப உனக்கு பேசுறேன். இது நான் சொல்லல உன்னைய, உன் தாயும் என் தாய் தான், நான் மதிக்கிறேன். ஆனா ஒரு அம்மா பேசின வீடியோ எங்க பார்த்தாலும் சமூக வலைதளத்துல வருது, பயங்கர ஆக்ரோஷமா பேசுறாங்க. நீ கடந்து போற, என்னென்னமோ பேசுறாங்க அவங்க. டேய் பொட்ட, ஏ பேடி, ஏ மாமாக்கார சாட்டை ஓட்டை இப்படிலாம் பேசுறாங்க அவங்க. இதுக்கெல்லாம் பதிலே சொல்ல மாட்டேன்றீங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், எல்லோரும் தேவடியாமணி சீமான்னு சொல்லிட்டு நாங்க சொல்லல, இதை சொன்னவர் ஒருவர், இதை ஒளிபரப்புற ஒருவர்னு சொன்னா சரியா இருக்குமா?
கலைஞர்லாம் பேசுறதுக்கு நீ யாருடா? டேய், உனக்கு என்னடா அருகதை இருக்கு? பிக்காளி பேலே, பித்தலாட்டக்கார நாயி, நீ எங்கடா பிறந்து எங்கடா வளர்ந்து எங்கடா உருவாயிருக்க? தமிழ் தேசியம் நாங்க தானே தமிழ் தேசியம் நாயே. என்ன தமிழ் தேசியம் கிழிச்சிருக்க நீ? என்னடா புடுங்கிருக்க ஃப்ராடுக்கார பேல? கலைஞர் ஒரு முறை சொன்னார், இந்தி எழுத்து உன் ஊரில் இருக்கிறதா உடன்பிறப்பே, இந்தி எழுத்து இருந்தால் அங்கே திமுக இல்லை என்று அர்த்தம், தமிழன் இல்லை என்று அர்த்தம் என்று சொன்னார். நான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், சீமான் சீமா கூட இருக்கிற மாமாக்காரன் நாய்கள் எங்காவது தமிழகத்தில், தூய தமிழன் வாழ்கின்ற தமிழகத்தில், தன்மான தமிழன் இனமான தமிழன் வாழுகின்ற தமிழகத்தில் மேடை ஓட்டு கலைஞரை பேசுனா அதை அனுமதிச்சுங்களாக்க அங்க தமிழ்னே இல்லை, திமுக இல்லை என்று பொருள். நான் சீமானுக்கு சவால் விடுறேன், நீ இனிமே எங்கேயாவது இந்த நாலு நிருபர்களை வர சொல்லி நான் பாடுறேன் நான் ஆடுறேன்னு கூடாது. மேடை போட்டு கலைஞரை பத்தி நான் கள்ளத்தனம் கலைஞரை பத்தி நான் பேசுவேன், இன்னைக்கு பாடுவேன்னு சொல்லிட்டு மேடை போடு. நாங்க நீ பே பேசிட்டு வந்துட்டா பாடிட்டு வந்துட்டா நாங்க அரசியலே பண்ணலடா. டேய் சீமா, நீ என்ன சொல்ற? இன்னைக்கு பேட்டி கொடுக்குற நல்ல தகு நீ நல்ல தகப்பனுக்கு பிறந்திருந்தா இனிமே மேடை போட்டு கலைஞரை நான் அந்த பாட்டு இத்தனை மணிக்கு இந்த இடத்துல மதுரையில திருநெல்வேலியில திருச்சியில பாட போறேன் அப்படின்னு சொல்றா. நீ பாடிட்டு தப்பிச்சுடா பாப்போம். நீ ஓட்ட குட்டை சாட்டை பெட்ட பொட்டை எவனா தப்பிக்கடா. யாரை பார்த்து பேசுற? கலைஞரை பார்த்து. கலைஞர் யார்? நீ யார்? ஒரு பெண்ணு பேசுது உன்னை நாரடிக்குது, அந்த பெண்ணு வாய் அடைக்க முடியல உன்னால. மானங்கட்ட நாய் பாட்டு பாடுறானா. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி எவ்வளவு பெரிய விஷயம் ஏண்டா? டால்மியாபுரம் என்ற பெயரை மாற்றி கள்ளக்குடி புரட்சித் தலைவர் எம்ஜிஆரே சொன்னார். எப்படிப்பட்ட வார்த்தை! ரயில் ஓடுதோ இல்லையோ, கலைஞருடைய இதயம் ஓடியது. கலைஞருடைய எழுத்து பேச்சு, அதுக்கு முன்னாடி கலைஞர் கற்ற கோவண துணிக்கு சமாடா நீயே பேசுற பேச்சு. நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மீண்டும் சொல்லுகிறேன், எங்காவது இனிமே சீமான் கூட்டம், திருட்டு பைய கூட்டம், மாமாக்கார கூட்டம், பித்தலாட்ட கூட்டம், எத்தர் கூட்டம், பித்தலாட்ட கூட்டம், பிரபாகரன் எங்களை விட பிரபாகரன் கிழிச்சிருக்க வெண்ண மயிறு எல்லாம் ஒரு ஆளு விட்டுருக்காங்க திமுக. இனிமே திமுக தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி நடக்கட்டும், இந்த மாதிரி பேரை அனுமதிக்காதீங்க, அனுமதிக்க கூடாது.
நான் தான் பகிரங்கமா சொல்றேன், திமுக அனுமதிச்சாலும் எனக்கு கவலை இல்லை. ஆனா நான் pasumpon pandian, கலைஞரின் எழுத்தால் கலைஞரின் பேச்சால் உருவானவன். நான் தனிப்பட்ட முறையில் சொல்றேன், எங்காவது மேடை ஓப்பனா போடு, பகிரங்கமா போடு. இன்று மாலை பற்றி கள்ளத்தனம் கொண்ட பாடலை சீமான் பாடுவான்னு அறிவி. நீ பாடிட்டு தமிழ்நாட்டுல தப்பிச்சிடா நாயே. நாங்களும் பாடுவோம்டா, பாடுவோமா? பாடுறேன், நானே எழுதுனேன். ஒண்ணு மாதிரி அண்ணா திமுக எழுதின பாட்டை படிச்சேன்னு தப்பிக்கல. சின்னத்தனம் செய்து சீரழிந்து வரும் எச்சிக்கல சீமானே, சினிமாவில் புகுந்து சினிமா நடிகைகளை சீரழித்த சீமானே, எச்சிக்கல சீமானே, கேரளாவில் கருவாயி காரக்குடியில் பிறந்து சென்னை பட்டினத்தில் பிச்சை எடுத்த சீமானே, சினிமாவில் புகுந்து சினிமாவில் புகுந்து சீரழிந்த சீமானே, பல பெண்களின் கற்பை சூறையாடிய தரிகட்ட சீமானே, ஈழ தமிழனின் பெயர் சொல்லி பிழைப்பு நடத்திடும் பரம பிச்சைக்கார சீமானே, தமிழ் தேசியம் என்ற போர்வையில் ஏமாற்றி பிழைக்கும் எச்சிக்கல நாய் சீமானே, தமிழன் என்ற போர்வையில் சாதியில் புகுந்து பிழைப்பு நடத்தும் சீமானே, சின்னத்தனம் செய்து சின்னத்தனம் செய்து விஜயலட்சுமியை ஏமாற்றி பல பெண்களின் கற்பை சூறையாடிய ஏமாற்றுக்காரன் ஈழ தமிழனின் பெயர் சொல்லி பிழைப்பு நடத்திடும் எச்சிக்கல நாயே, பிச்சைக்கார நாயே, தெரு தெருவா ஓட போற சொறி நாயே. இப்படி பாடமுவா? நான்லாம் வாழ்க்கையில அண்ணாவுடைய கொள்கையை பேசியிருக்கேன், பெரியாரின் சிந்தனையில பேசியிருக்கேன். கருத்து முதல்வாதம், பொருள் முதல்வாதம், மார்க்சுடைய, ஏங்கல்ஸுடைய, சாக்ரட்டிஸுடைய, பிளேட்டோனுடைய தத்துவங்களை பேசியிருக்கோம். ஆனா நீ என்ன நினைக்கிற? நீயும் அப்படி ஆடிட்டு அப்படியே தம்பிகளா டேய் சொட்டலும் ஒடிஞ்சு போடுவோம் உன்னைய. சீமா நீ ஒரு ஆளாடா? முத்துராமலிங்கத்தேவர் சொன்னாரு உன்னையெல்லாம் பீத்தச்சாக்கு பைய மரியாதையாரு. முத்துராமலிங்க தேவர், காமராஜர், அண்ணா, வ உ சி, கலைஞர், கட்டபொம்மன், அண்ணா, பெரியார், அனைத்து வாரிசுகளின் தலைவர் கலைஞர். நீ பூர்வக்குடி ஜாதி அரசியல் பண்றியா? ஜாதி அரசியல் பண்றியா? உன்னை சில பத்திரிகைகள் தூக்குது, யார்? ஜாதி. உன்னை சில பத்திரிகைக்காரங்க உனக்கு பணம் கொடுக்குறாங்க, ஜாதி. சில தொலைக்காட்சி உன்னைய காட்டுது, ஜாதி. எங்களை காட்டல, எங்களுக்கு பண பலம் இல்ல, நாங்க தான்டா பூர்வக்குடி, எங்களுக்கு பத்திரிகை இல்லை, நாங்க தான்டா பூர்வக்குடி. நீ பூர்வக்குடின்ற போல ஒரு ஜாதிக்குள்ள புகுந்திருக்க. அதான் உன்னைய தொலைக்காட்சி தினசரி காட்டுறான். உனக்கு என்னடா செல்வாக்கு இருக்கு? நாயே தூக்கி போட்டு உன்னைய சிறையில அடிச்சு யாரா கேட்க முடியும்? எவ்வளோ ரோட்டுக்கு வருவாடா நாம் தமிழர் கட்சிக்காரன் வர சொல்றா பாப்போம். நாயே எச்சரிக்கை. நான் திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுக்கு சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் எங்கேயும் சீமா இனிமேல் தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர் தான் தமிழாக வாழ்ந்தவர், தமிழாக வாழ்ந்து கொண்டிருப்பவர். நம்முடைய இதயமெல்லாம் நிறைந்த தலைவர் கலைஞரை தரக்குறைவா பேசினா அடக்கி வைக்கணும். அடக்கலையா அடங்கலையா அடக்கி காட்டுவோம், எழுவோம். எச்சரிக்கை.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.